Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் கோமதி ரோட்டாவேட்டர் இது ரெண்டும் ஒரு செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மற்றும் விஎஸ்டி சக்தியுடைய டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் ரோட்டாவேட்டர் இது மூணு செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். முதலாவதாக வந்து ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் கோமதி ரோட்டாவேட்டருடைய டீட்டெயில்ஸ் மற்றும் விவரங்கள் எல்லாமே பார்ப்பாங்க. ஃபார்ம் ட்ராக்கில் ஏட்டம் 26 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. 2019 மாடல், 2020 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டி டோட்டலாக 850 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு கோமதியுடைய 16 கத்தி ரொட்டாவேட்டரை வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. இந்த ஃபார்ம் ட்ராக் ஏட்டம் 26 4 வீல் டிரைவிங் வண்டி மற்றும் இந்த கோமதியுடைய 16 கத்தி ரொட்டாவேட்டர் இந்த ரெண்டுக்கு மட்டும் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக விஎஸ்டியுடைய மிட்சுபிஷி சக்தி வண்டி, ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது மூணுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. இது வந்து விஎஸ்டியுடைய மிட்சுபிஷி சக்தி VT 224 1D அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க. இந்த வண்டியும் 4 வீல் டிரைவிங் வண்டி தான். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. 2018 மாடல், 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 530 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா புதிய ட்ரெய்லர் தாங்க. கூடவே ஒரு 16 கத்தி ஆல்ட்ரு பண்ண ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டரும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த விஎஸ்டி மிட்சுபிஷி சக்தி வண்டி மற்றும் புதிய ட்ரெய்லர் மற்றும் 16 கத்தி ஆல்ட்ரு பண்ண ரொட்டாவேட்டர் இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா செட்டாக தனித்தனியாக வெளியில் வந்து சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு வந்து எந்த வண்டி தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதுன்னு விலை மற்றும் விவரங்கள் எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி பேசிக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.